நம்மளோட ஆரி ஒர்க் போட்ட ஒரு ப்ளவுஸோட நெக்கு வித்து வந்து அதிகமாக இருந்ததுன்னா அது எப்படி நம்மளோட பேட்டர்ன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு தான் நான் வந்து ஆரி ஒர்க் போட கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க வந்து என்னோடய நெக்கை வந்து ரொம்ப ப்ராட் பண்ணிட்டாங்க. ஸோ இதே அளவில் வச்சு நான் ஸ்டிச் பண்ணேன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஷோல்டர் ஃபால் ஆகும். அதனால் இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட அளவுக்கு நீங்கள் வந்து லைனிங்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட நெக் வித்தை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னோடய நெக் வித் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால். ஸோ that நான் ரெண்டே முக்கால் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது உங்களோட ஆரி ஒர்க் ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. ஸோ ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மார்க்கிங் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை கரெக்டாக இதுக்கு மேலே ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ இங்கே சென்டர் பாயிண்ட் வந்து இங்கே தான் இருக்கணும். உங்களோட ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து இங்கே தான் இருக்கணும். பட் உங்களோட நெக் டெப்த்து வந்து கரெக்டாக உங்கள் ஒர்க்கு கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எவ்வளோ எக்ஸஸ் வந்து நமக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வி ஷேப்பில் நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இதை ஸ்டிச் பண்ணி தச்சு எப்பயும் போல் நீங்கள் தச்சு திருப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான உங்கள் அளவு வந்து கிடச்சிரும். ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வி ஷேப்பில் நான் ஒரு தையல் போட்டுடுறேன். இப்போ என்னோடய நெக் வித் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நெக் வித் வந்து உங்களோட பேட்டர்னுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகி வந்துடும். இதனால் எந்த ப்ராப்ளமும் வராது, உங்களுக்கு ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டை கரெக்டாக சென்டரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக எல்லாமே ஃபிட் ஆகிடும் பாருங்கள். ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.